ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Thulam rasi அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாரும் அந்த விஷயங்களை செய்கிறோமா அப்படின்னா கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொருவருமே அவங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யாதனால தான் அவங்களுடைய சந்ததியினர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து சரியாக செயல்பட்டா அப்படின்னாவே போதும், நம்மளுடைய குடும்பத்திலையும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ வாழ்க்கையை நம்ம வளமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும். நம்மளுடைய பாக்கியஸ்தானத்தை சிறப்பு படுத்திக்கிறதுக்கு, வலிமைப்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது, அதுக்காக பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ரெண்டு வழிகளில் ஒன்று தான் பித்ருக்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நேரம். மிதுர்காரகன் மற்றும் பித்ருக்காரகன் ஆகிய சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நேரத்தை தான் அமாவாசை காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் பூர்வமாகவும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அமாவாசை வரக்கூடிய டிசம்பர் 30 திங்கட்கிழமை அன்று வந்திருக்கு. ஸோ இந்த அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது, எவ்வளோ நேரம் இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து அடங்கியிருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணி நம்ம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி அமாவாசையாக வரக்கூடிய டிசம்பர் 30, அதாவது நாளைய நாள் திங்கட்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ திங்கட்கிழமை அன்னைக்கு வந்தாலே நமக்கு தெரியும் சோமவாரம் அப்படின்னு. பிரதோஷம் வந்தால் சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். இப்போ அமாவாசைன்றதுனால இதை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 4:44 துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குது. அதனால் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களாம் டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ இந்த டைமில் வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதை தொடர்ந்து அமாவாசைகளில், அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க.
தாய் வழி உறவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் தான் சந்திரன். அவருக்குரிய திங்கட்கிழமை அன்று இந்த அமாவாசை வந்திருக்கு. ஸோ திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்தோம்னா தந்தை வழி உறவுகளுக்கு மட்டும் இல்லைங்க, தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன்களை வந்து நம்மளால் அடைய முடியும். ஸோ இந்த அற்புதமான அமாவாசையை தவற விடாதீங்க. ஏன்னா ஆண்டினுடைய கடைசி அமாவாசை கண்டிப்பாக எல்லாருமே வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய சந்ததியினர் சிறப்பாளணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க. ஸோ அமாவாசை திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அன்னைக்கு சில முக்கியமான சடங்குகள் வழிபாடுகள் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷத்தை வந்து போக்கிக்க முடியும். ஸோ இது தெரியாமல் செய்த தவறுகளுக்காக பித்திருக்களிடம் மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே இந்த டிசம்பர் 30ஆம் தேதி யார் யார் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய தகுதியோடு இருக்கீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசைகளை நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறது அடுத்த வருடம், அதாவது 2025 புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்களுக்கு புது வருடத்தில் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கிய தடையோடு இருப்பாங்க. காரணமே இல்லாமல் இந்த தடை இருந்துட்டு இருக்கும். திருமண தடை இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். வறுமை, அதுவும் இல்லாமல் நீடித்த நோய், அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க, மருத்துவ செலவுகள் செய்வாங்க. இது போல் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடியதுன்னா உங்களுடைய முன்னோர்களை தாங்க வழிபாடு செய்யணும். நீங்கள் அவங்கள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசி உங்களுடைய குழந்தைகளை, அவங்களுடைய சந்ததியினர் சிறப்பாக வாழ வைக்கும். உங்களுடைய தலைமுறையினருக்கு நீங்கள் சொத்து சேர்க்கலைனாலும் பரவாயில்லைங்க, பித்ருதோஷத்தை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. ஸோ இந்த ஒரு தோஷம் பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வரங்களை கூட தடுத்து நிறுத்திடும். திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைகளில் நீங்கள் புனித நதிகளில் நீராடி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி அமாவாசையாக இருக்கிறதுனால அன்னைக்கு நீங்கள் பித்ருதோஷத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களுக்கு மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியறவங்க கொடுங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா பித்ருதோஷத்துலேருந்து கண்டிப்பாக வந்து விடுபட முடியும். அதே போல் அரச மரத்திற்கு அன்று காலையில் நீங்கள் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. அதுக்கப்புறமா 7 முறை மரத்தை சுற்றி வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்வதாலையும் பித்ருதோஷத்தை வந்து நம்மளால் விளக்க முடியும். ஸோ இந்த வகைகளில் பித்திருக்களுடைய ஆன்மாக்களை சாந்திப்படுத்துவதற்காக பித்ரு சாந்தி மந்திரங்களை எல்லாம் நீங்கள் பாராயணம் செய்யலாம். குறிப்பாக அன்றைய தினத்தில் அந்தணர்களுக்கு உணவு தானம் அளிக்கிறது, ஏழை எளியவர்களுக்கு தேவையான பொருட்களை அளிக்கிறது, கருப்பு எள், தயிர், பால், ஆடை, பழங்கள், உணவு தானியங்கள் உள்ளிட்டவையெல்லாம் நீங்கள் ஏழைகளுக்கு தானமாக வழங்குறதெல்லாம் சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இது போன்ற எளிமையான வழிபாடுகளை எல்லாம் செய்து உங்களுடைய பித்ருதோஷங்களை எல்லாம் போக்கிக்கோங்க.
இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா ஆண்டினுடைய கடைசி நாள் இல்லையா? அதனால் நீங்களும் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து அவங்கள சாந்திப்படுத்துங்க. நீங்களும் வளமான வாழ்க்கை வாழுங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக எல்லாருமே அமாவாசையில் வழிபாடு செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகாவது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய சந்ததியினருக்காகவாவது அமாவாசை வழிபாடு செய்யணும்னு இருக்கேன் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களை மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காக நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திதிகள். இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தாங்க அவங்களுக்கு அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்களையே வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் Thulam rasi என்பவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களால் கடினமான வேலைகளை கூட ரொம்பவே உற்சாகத்தோட மகிழ்ச்சியோட ஈஸியாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் பலமானது கிடைக்கும். நிதிநிலை சார்ந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். சொந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் பெறுவீங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் புதிய உயரத்தை அடைவதற்கு இந்த நாட்கள்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ Thulam rasi என்பர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். வகைகளில் நீங்கள் சிக்கி இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும் ரொம்ப ரொம்ப இனிமையான நாட்களாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிக ஆர்வம் வந்து காட்டுவீங்க. வீட்டில் இறை வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்களுடைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாகும். ஸோ கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யுங்க. அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே இனி உங்களை விட்டு ஒன்றுன்னா விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. கடன் சுமையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த ஒரு பிரச்சனையில் மட்டும்தாங்க நான் ரொம்பவே சிக்கி தவிக்கிறேன், பெரும்பாடுபட்டுருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ரொம்பவே வளமைகளை வந்து பார்க்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் உங்களை ரொம்பவே வந்து தரக்குறைவாக நினைத்தவர்கள் கூட நல்ல நிலைக்கு வந்து நினைப்பாங்க. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே வந்து அதிகரிக்கும். ஸோ இனி உங்களை விலக்கி வைத்தவர்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்க. இந்த நாட்களில் நீங்கள் வியாபாரம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம், வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக விவசாய தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். நல்ல வெற்றிகரமான ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோட வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்குங்க. இது வரைக்கும் வருமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் உயர்வு, மேலும் சம்பள உயர்வு, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நிலைதாங்க. பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய இறை வழிபாடு மட்டுமே உங்களை சிறப்பான ஒரு வழிகளை வந்து கொண்டு போய் சேர்க்கும். கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அவங்க மட்டும்தான் உங்களை வந்து நல்லபடியாக வந்து நிலைநிறுத்துவாங்க. அவர்களை வழிபாடு செய்ய முடியாதவங்க அப்படின்ற இருக்கக்கூடிய Thulam rasi என்பர்கள்லாம் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க.
இது ஒன்று போதும் உங்களை நல்லபடியாக வந்து வாழ வைப்பாங்க. இதனால் வரைக்கும் எல்லா விஷயங்களிலுமே சிக்கி தவிச்சிருக்கலாம். ஆனால் வரக்கூடிய நாட்கள், எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மேலும் இந்த நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தினம்தோறுமே நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்துட்டு வாங்க. நடக்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு நன்மைகளாகவே முடியும். இந்த பதிவில் Thulam rasi அன்பர்கள் அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் ரொம்பவே எளிமையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. கூடவே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.